கொழும்பு கிராண்ட் பாஸ் பகுதியில் வரகொடகல்ல கம்பிக்கொட்டுவ பகுதியில் உள்ள புகையிரத கடவைக்கு அண்மையில் நேற்று சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபரின் பணப்பையில் இருந்த அடையாள அட்டையின் மூலம் அவர் தொடர்பிலான தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். புலத் sinhala பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடைய சந்தன திலகரத்ன என்ற நபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். குறித்த நபர் பொல்லால் தாக்கி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போலீசார் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பேராதனை போகலவத்தை பிரதேசத்தில் கட்டுமான பணிகள் முன்னெடுக்கப்படுகின்ற வீடொன்றுக்கு அருகிலிருந்து நேற்று சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வீட்டின் உரிமையாளரின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வீட்டின் உரிமையாளர் தற்போது வெளிநாட்டில் தங்கியுள்ளதாகவும் வீட்டின் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டிருந்தவர்கள் சடலத்தை கண்டு போலீசாருக்கு அறிவித்ததாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். பின்னர் திடீர் மரண விசாரணையாளர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டார். அங்கு கூடியிருந்தவர்களிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக பேராதனை போலீசார் தெரிவிக்கின்றனர். தலாவ ஹபட்டவெவ மேல்பலுகொலவெவ பிரதேசத்திலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளதுடன் அந்த மோட்டார் சைக்கிள் சடலமாக மீட்கப்பட்டவரின் மோட்டார் சைக்கிளாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மேலும் அந்த பகுதியிலிருந்து ஒரு சோடி செருப்பு உள்ளிட்ட சில பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. தம்புத்தேகம நீதிமன்ற நீதிபதி எஸ் இலங்கசிங்கவினால் பிரேதம் தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.